Hi friends, welcome to Karthik Brothers Media. இந்த வீடியோவில் ஒரு 6 பேர் ஃபேன்சி புறா சேலுக்கு போட்டிருக்கோம். இது இருக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா மயிலாடுதுறை டிஸ்ட்ரிக்கு. டெலிவரி எல்லா ஏரியாவுக்கும் பண்ணி கொடுக்கலாம். இந்த புறாக்கள் எல்லாமே நல்ல குவாலிட்டியாகவும் இருக்குது, உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் இருக்குது. உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா எந்த புறா தேவைப்படுதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் அடித்து எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. வாட்ஸ்அப் நம்பரை டிஸ்பிளேயில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு பிடிச்ச புறாவை மட்டும் நீங்கள் தொடர்பு கொண்டு என்கிட்ட அனுப்பலாம். அதே மாதிரி இந்த புறாக்களோட ரேட்டுன்னு பார்த்தீங்கன்னா இதில் இருக்கக்கூடிய எல்லா பேருமே ஒரு ஒரு பேருமே ரேட்டு 1300 ரூவா 300 ரூவான்னு பண்ணி கொடுக்கலாம் அப்படின்னு மாதிரி சொல்லியிருக்காங்க. ஒரு பேர் ரேட்டு 1300 ரூவான்னு பண்ணி கொடுக்கலாம். 6 பேருமே சேர்த்து எடுத்திங்கன்னா கம்மி பண்ணி கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு பேர் ரேட்டு 1300ன்றது ஒரு நார்மல் பட்ஜெட் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிச்சின்னா கேட்டு வாங்கிக்கோங்க. இதே மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். நிறைய பேர்ட் அண்ட் அனிமல்ஸ் வீடியோ ரெகுலராக போட்டுக்கிட்டு இருக்கோம். கண்டிப்பாக ஒரு வீடியோ இல்லைனாலும் சரி ஒரு வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு பாருங்கள். Thank you for வாட்சிங். பாய்.